எம்மா எம்மா எம்மா, கொரட்டை விடாதம்மா. படுட்டி, உறங்க விடுட்டி. உறங்க விடுன்னு இருந்து நீ உறங்கிட்டு இருக்க. ஏம்மா, கொரட்டையா மூடுமா வாய. பஞ்சத்துக்கு வச்சு அடைச்சிருவேன். கொரட்டை சத்தத்தை இது பண்ணு, சிறையா இருக்கு. சோ, உறங்க விடுதாளா நிம்மதி ஆட்டி ஏட்டி, படுத்து உறங்குட்டி. எம்மா. என்னட்டி, சாம நேரத்துல கடந்துட்டு ஓமா ஓமான்னு? இவ்வளவு நேரம் அவ கடந்து பாடாப்படுத்து, இப்ப நீயா? ஏமட்டி கடந்து உயிரை வாங்குத? படுத்து உறங்குட்டி. எப்பம்மா விடியும்? நீ கொரட்டை விட்டுட்டு எனக்கு உறக்க வர மாட்டேங்குது. கெட்ட கெட்ட கனவா வருது. உறங்க வரல, எங்கே போய் படுத்து உறங்கு போ.
ஏ கண்ணுவல, உறங்குங்கோ.
கண்ணுவ போனாலுவா, தூங்கவா விடுதுவா? கொரட்டை என்ன நானா வா வா வான்னு அழைச்சிட்டு இருக்கேன். அந்த இது வந்து தொலையும் வாய்க்குள்ள இருந்து. நான் என்ன பண்ணுவேன்? உறங்க விட மாட்டேக்கானுவா. பேசாம படுத்து உறங்கு. வாயில கெட்ட கெட்ட வார்த்தையில அறுத்து கிழிச்சு போடுவேன். ராத்திரின்னு கூட பார்க்க மாட்டேன். படுட்டி.
என்னது இது? உறக்கமே வரமாட்டுக்கு. மணி இது வேற ஓடவும் செய்யாது. ஒரே நேரம் 8 மணியில் நிற்கும். 7:45 தாண்டி 8-ஐ கூட எட்டாது இன்னும். என்ன செய்யுதுக்கு? பயமாக இருக்குது. மணி அப்படியே 4 இருக்குமோ? சரி, அம்மையை போய் எழுப்புவோம். எம்மா, தெரியாமல் காலில் வந்து படுத்துட்டோம். எம்மா, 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 எம்மா.
யாரு?
ஓ, நாதான் நாதான்.
என்னடி? எம்மா, யாமட்டி கடந்து பாடா படுத்துதிய? எதுக்குடி இப்ப காலையில போய் படுத்து கிடந்த? ஏன்?
எம்மா, காலில் பயமாக இருக்குமா, கொஞ்சம் அங்கன வந்து படுமா.
சவத்தை இவ்வளவு கொண்டுகிட்டு, ஏடி, இங்க வந்து படு நின்று சொன்னோன்னு எவன்டி காலில் கொண்டு போய் நிலநாட்டத்துக்கு போனா? வாயை அடிச்சு உடைச்சிருவேன். படுட்டி இங்கன பக்கத்துல.
எம்மா, எனக்கு எங்கே படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேக்கு, பயமாக இருக்குமா.
தூக்கம் வரல நாடு தொங்கு. தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம். இது உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது. எந்தி தள்ளு, திருநாரை போட்டு விடுதேன். எங்கனையும் போய் எனத்தையும் பார்த்து பயந்து தொலைக்குது. திருநாறு போட்டு விடுதேன், தள்ளு.
எவன் வீட்டு கோழியை உள்ள வீட்டு அடைச்சி வச்சிருக்கலாமா? விடிய உக்காரவா உக்காரக்கான்னு எவன் வீட்டு சேவலை கத்திட்டு கிடக்கு. சவத்து முடியல, கெட்டி வைங்கள உள்ள கிடந்துக்கிட்டு.
என்ன சொல்லு, இந்த சேவல் முட்டு எனக்கு கறியை வச்சு கொலைய பண்ணி விட்டுருவேன். வரலாங்க வந்துட்டு. என்ன இது வித்த கட்டுவர் ரெண்டு குரல்ல வச்சு கிடக்கு. மணி எத்தனை? விடியாண்டா மழை எப்படிதான் நீங்க மட்டும் முடிச்சிட்டு கிடக்க கிடக்கும். ஓடிலங்க கறியை வச்சு வாயில போட்டு தின்னுருவேன். மரியாதைக்கு பேரு. வா வான்னு காதுல வந்து உறக்கத்து கிடக்கு வந்துருக்கு. சவத்து மூஞ்சி. சு. குங்கரு என்னட்ட இந்த நக்கலிதெல்லாம் வச்சனைக்கு மூஞ்ச பிடிச்சி உரசி கால் அடிச்சு சூப் வச்சு குடிச்சு போடுறேன். மரியாதைக்கு பேரு. இடிஞ்சிருக்குமா? இதுவளுக்கு மட்டும் எப்படியா விடிய முன்னாடி உறக்கத்துக்கு போய் வருவோன்னு தெரியல. சவையோட வச்சுக்கிட்டு இது என்ன உறக்கம்? சை, நல்ல சொக்கி வர நேரம் உக்கார உக்காந்துட்டு உன் காதுக்குள்ள வந்து கத்திக்கிட்டு போயிட்டு வரு.
இறக்கி விடுமா, நான் நடந்து வரேன். பிறந்த உடனே உன்னெல்லாம் கண்டிப்பா கொன்னுருக்கணும். மாமல, சாமத்துல அங்கன போய் நின்னு கதை விட்டுட்டு இருக்கியே, சிரிக்கின்னு வீட்டுக்கு வாட்டி.
இது லட்சுமி ஏடி? ஐயா, இந்த ராத்திரி பிள்ளை தூக்கிட்டு எங்க போறா? எங்கனே கிணத்துல கிணத்துல போட்டு தள்ளி கொல்ல போறாளா? ஏடி ஏடி, ஏ லட்சுமி, ஏடி நில்லுடி. அட அறிவு கெட்ட மூதேவி, நில்லுடி. சவத்து மூதி எனக்கு சொல்லிட்டு போற சவம். இவ்வளோலாம் பிள்ளை எதுக்கு இப்படி சாமத்துல அடிச்சுட்டு போறேன்னு கேட்டதுக்கு என்ன அடிச்சு குடிச்சிட்டு போறா? மனுஷியா இவ? சூ, மொல்ல வாரி முடிச்சாக்க சூ. வேற என்ன சொல்லிருக்கு? அங்க மூஞ்சி இவள அவள வந்தவ போன சூ, மூஞ்சி மாறியா பாரு. லட்சுமி குச்சி பாத்தியாங்க.
ஐயோ, என்னாலதான் இப்படி ஆச்சு. நான் என்ன செய்வேன்?
கீழே மோந்தானா? ஏல ஏல லட்சுமி மோவா எதுக்குல அவங்க அழுத்துக்கிட்டு போறா? தூக்கி இடுப்புல சொருவிக்கிட்டு போறா. கேட்டதுக்கு என்ன அடிச்சு கிழிக்க சவம். என்னல ஆச்சு? நீ நம்மள மூஞ்ச பிடிச்சிட்டு போற?
அது யாச்சி, என்னாலதான். இந்த ஊதாவை உங்க அம்மா அடிக்காவ. என்னாலதான் ஆச்சி.
என்னத்துக்குல என்னால என்னாலன்னு சொல்லிட்டு கிடக்கா? என்னத்துக்கு அடிக்கா? இவ எதுக்கு போய் என்ன நடந்து வாங்க?
அது லவ் மேட்டர் ஆச்சி. என்னாலதான் அடி வாங்கிட்டு போறா.
அட பியாதியில போனவன, நான் முதல்ல சந்தேகப்பட்டு எதுக்கெடுத்தாலும் ஊதா ஊதா அந்த பிள்ளை பின்னாடி இருந்து கடைசி காதல் கன்றாவில தான் முடியும்னு நினைச்சேன். எல்லாம் பொச்சா. இப்போ இன்னைக்கு இந்த பிள்ளைக்கு மேல லவ்ல விழுந்துட்டியால. லவ் முளைச்சு மூணு இலை விடல. பார்த்துட்டாலும் உங்க ஆத்தாக்காரி செத்திய போங்க. உனக்கு தான் மச்சான் கிடக்கல. சுசியா சுசியா, அவளை விட்டுட்டு இவ பின்னாடி இருக்க நிக்கிறியா?
யாச்சி, இவள தேவையில்ல, என் ஃப்ரெண்டு சுருதி தான். சுருதி லவ் மேட்டர் தெரிஞ்சு போச்சு இவங்க அம்மைக்கு.
இவன் என்ன சாமத்துல கடந்துக்கிட்டு மண்டைக்கு வெளியில கால் விட்டு கிடக்கா. இல்ல நீ சுருதியா லவ் பண்ணு, இல்ல குருதியா லவ் பண்ணு, அதுக்கு எதுக்குல லட்சுமியை வந்து அடி கொடுத்துட்டு போறாவல?
யாச்சி, மணி எத்தனை ஆச்சு? விடிய போகுது. அது சுருதிய பாக்கிறதுக்கு இவளை கூட்டிட்டு போனல, லட்சுமி கண்டுபிடிச்சு வந்து அடிச்சு கூட்டிட்டு போறாவ. இதுதான் நடந்து. நான் ஒண்ணு ஊதா பின்னாடி போகல. என்ன செய்ய போறேன்னு தெரியல. எங்க அம்மா கிட்ட இருந்து என்ன கொன்னுருவாச்சி.
கொன்னுருவானா சாவு. செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கிட்டு கொன்னுருவா தின்னுருவானு போங்க. ஆளோட பேரு.
ஏட்டி ஊதா, மன்னிச்சிருடி.
எவ்வளவு தைரியம் இந்த பயலுக்கு! இப்படி இருட்டுல போய் இந்த புள்ளைய பார்க்க போயிருக்கானே. நான் வாயில அறுப்பு வரதுக்கு சவத்து மூஞ்சியோட சீ இதுக்கு அந்த பிள்ளை உடந்தா வாங்கிட்டாட்டி உங்க அம்மிட்ட வாங்கி சாவட்டு வாயில வருவு.
குளிட்டி ராத்திரி எங்கிட்டி போன? சாயங்காலம் கற்கள் அனுப்புற எங்கிட்டி போன? என்னத்தையும் பார்த்து பயந்து தொலைச்சிருக்கேன். ஆனா உறக்க வர மாட்டேங்குது. உறங்காம உறங்காம கிடந்து நம்ம உயிரை போட்டு வந்தது. திருநாறு போட்டாச்சு, இனி ஒண்ணும் செய்யாது. பேசாக படுக்கணும். மறுபடி எம்மா ஓமான்னு என்னை எழுப்பிட்டு இருந்தேன்னு வைக்கி, வாயோடு வச்சு எட்டி மீச்சிருவேன்.
எழுப்ப மாட்டேன். உறக்கம் வரல, அதனால தான் எழுப்புனேன். ம். உறக்கம் வர்ற மாதிரி இருக்குமா? எம்மா, நீ திருநீறு போட்டுன்னு உறக்கம் வரும் பாரு.
வரும், போ. அவகிட்ட போய் படு, நான் காலில் படுத்துக்கிட்டேன். நிம்மதியா உறங்கவே முடியலம்மா.
நான் ரூமில் படுத்துக்கிறேன், நீ காலில் படு.
காலிலையும் உங்க கையிலையும் மோரையிலையும் படுத்துக்கிடுங்க. எங்கனே போய் உறங்குங்க, நம்மள நிம்மதியா உறங்க விடுங்க.
உறக்கத்தை கெடுக்கிட்டே வருதுவா. அப்போ இது வந்து அவன் இவளை கூட்டிட்டு போனாமனா இவன் எனக்கு அப்போ போகணும் சாமத்துல. இல்லை எங்க இடிக்குவ சுசியெல்லாம் பின்னாடி போனாந்த பையன். அப்புறம் ஊடாப்புல எதுக்கு கூட்டிட்டு போனா? யார்ட்டையா சொல்லி அவனுமே அப்படி சாமத்துல கூட்டிட்டு போனாம்னு பத்திராளி போய் பார்த்துட்டு வந்துருவான். எவ்வளவு தைரியம் இந்த வயசுல இப்படி கூட்டிட்டு போய் நின்று கதை விட்டுருக்கான விடிய முன்னாடி. சீ, என்ன வளர்ப்புதான் வளர்க்கலாமான்னு கீதா. எப்படியும் 3 வருஷம் கதவா பூட்டி தான் போட்டிருப்பா. போற வருஷம் வழியா எட்டி சாடியா கதையை சொல்லி நமக்கு நெஞ்சோடிச்சு செத்து போயிடுவோம்ப்பா. எவள்கிட்டயா அதை சொல்லலைன்னா ராத்திரி இப்போ காலைல விடிய முன்னாடி ஆள் இருக்க மாட்டேன். போற வருஷம் வழியா எட்டி சாடியா போய் சொல்லிட்டு வந்துருவோம். பத்திராளி, எட்டி பத்திராளி, நல்லா உறங்குவா போல இருக்குவே. பத்திராளி, எட்டி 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 சாப்பிட்டு மூடி எட்டி.
ஏடி, என்னடி உறங்க விடு? இது, ஏடி, ஆச்சி மாதிரி, ஏச்சி, ஆச்சி பாபா, ஏச்சி, எங்க விடிஞ்சிட்டா? கதவு திறந்து வேலையை போயிட்டார் அவரு. எப்படி வந்தீங்க? ஐயோ முருகா.
எட்டி பத்திராளி, மெதுவா தானே கூப்பிட்டேன்.
மெதுவாவா கூப்பிட்டிய? யாரோ என்ன கத்தி கூப்பிட்ட மாதிரி இருந்தது. ஏச்சி, என்னாச்சு? விடிஞ்சிட்டா? எதுக்கு வந்திருக்கிய?
எடி விட்டியலட்டி, விட்டிய போவு. எடி, இந்த ஒரு விஷயம் சொல்லலாம் மட்டும் வந்து சொல்லட்டுமா?
ஷோ, இவ்வளவு நேரம் அவளை போட்டு பாடா படுத்தினாலும் ஆச்சு, இப்பதான் கண்ணசந்தது. இருங்க, எந்திரிச்சிட்டு. எம்மா, என்னாச்சு? யாரு என்ன, யாருக்கு என்னாச்சு?
எடி, ஒருத்தருக்கும் ஒன்றும் ஆவலட்டி.
ஒருத்தருக்கும் ஒண்ணு ஆகாம எதுக்கு இப்ப இந்த நேரம் வந்து என்ன எழுப்பிட்டு நிக்க? அதுவும் புறவாச வழியா? ஆனா நீங்க ஒரு ஆளுதான், என்னத்துக்கு?
எடி, விட்டுட்டுட்டு இந்த கீழா இருக்கான்லாட்டி, அவனுக்கு மொவே இருக்காமலாட்டி, ஊதாவையும் கூட்டிக்கிட்டு சாமத்துல எங்கேயோ போயிட்டு வந்திருக்கானோட்டி. லட்சுமி பார்த்து பிள்ளை அழ அழ போட்டு தூக்கிட்டு போயிருக்கான். என்ன பாருன்னு தெரியல, என்னவோ இருக்கும் டி.
என்ன ஆச்சு சொல்லுதியா? இந்த பையன் அவனு ஃப்ரெண்டு, எதுக்கு இப்ப சாமத்துல ரெண்டு பேரும் போவாங்க இங்க நலையாவ?
இது மற்ற சுரிசியா சுரிசி சுரிசின்னு ஒருத்தன் உண்டுலாட்டி, அவளுக்கு கூப்பிடறதுக்கு போனானா அங்க லட்சுமி என்ன பாட்டு சொல்லிட்டு கிடக்கானோட்டி. ஒரு கேள்வியும் புரிய மாட்டேங்குது. ஆனா என்னவோ ஒண்ணு இருக்கும் டி, கண்டுபிடிக்கிறதுதான் உன்னை கூப்பிட்டேன்.
கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு இந்த நேரத்துல வந்து கூப்பிடுதிய? எல்லாம் காலையில கண்டுபிடிப்ப, படுங்க. நீங்களும் படுங்க, இந்த பாய் விரிச்சு தரேன், படுங்க.
இல்லட்டி, கண்டுபிடிக்க நெஞ்சு அடிக்கிற, நீ வாட்டி.
யாச்சி, இந்த ராத்திரி எங்க கண்டுபிடிக்க?
ராத்திரி இல்லாட்டி விட்டுங்கிட்டு வாட்டி. கேக்குவா, சேவை கத்தும் வா.
உறக்க வருவாச்சி, உறங்கவே இல்லை விடிய விடிய.
எடி, ஊருக்குள்ள முக்கியமான விஷயம், அதுவும் நம்ம தெரிஞ்சவன் நம்ம கூட உள்ளவளை பத்தின விஷயம். உனக்கு உறக்கம் முக்கியம். வாட்டி அங்க சாப்பிட்டு வா.
ஐயோ, விடுங்க, நான் வரேன், அவர் பாத்துருவாமாச்சி.
அவன் வாக்க மாட்டான், வா வா.
ஐயோ யாச்சி, விடுங்க ஆச்சி, யாச்சி.
ஆச்சி போன வாட்டி.